Mustafa, Mustafa, don't worry, Mustafa.
Welcome to இது super family. நாங்க யாரு? எப்பவுமே வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ட்ரிபிள் எஸ் கேங். இந்த வாரம் டமால் டுமில் வாரம். இதே அபார்ட்மெண்ட்ல தான் போயிட்டு கேம்லாம் வச்சு டமால் டுமில் டமால் டுமில் நாங்க கேம் வச்சு ஜெயிக்க வைக்க போறோம். வாங்க, இது super family. Come on. இந்த வாரம் எங்க போய் கேம் வைக்க போறோம்னு பாக்குறீங்களா? ஒன் செகண்ட், என் பாய்ஸ்லாம் கூப்பிட்டுறேன். Boys come on. இந்த வாரம் ஒன்னு நாகராஜ் சார் ஃபேமிலி, இன்னொன்னு வெங்கட்ரமணி சார் ஃபேமிலி. ரெண்டு ஃபேமிலிக்கும் போயிட்டு டமால் டுமில் டமால் டுமில் தான் கேம் வைக்க போறோம். அந்த கேம் வச்சுட்டு அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இருக்கிற அந்த அந்த பாச போற இன்னைக்கு பாத்துடலாங்களா? பாத்துடலாமா? பார்க்க போறோம். நீங்களும் வந்து பாருங்க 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 பாருங்க. வாங்க போலாம். எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஓகே, உட்காருங்க. சரிங்க, உங்க பேர் என்ன?
நவிதா.
நவிதாவா? என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜா? Okay. How are you? ஃபைனா? நான் இவங்களுக்காக மட்டுமே இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு வந்தேன். அந்த நாலு வார்த்தை மட்டும் வீட்டில் கேட்டு வந்தேன். How are you, what is your name, how old are you, இது மட்டும் தான் கேட்டு வந்தேன். மேம், எனக்கு உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
Little bit I can understand.
ஏன்னா எனக்கு தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது. கொஞ்சம் சம கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
Kunchum kunchum.
What is your name ma'am?
My name is Rakhi Karthik.
Radhika அட்வொகேட்டா ma'am?
Rakhi Karthik.
Karthika?
Rakhi Karthik.
Rakhi Karthik. Okay, எப்படி? ஆ கிளாப் பண்ணணும், நான் சொல்லிட்டேன்ல, கரெக்டாக சொல்லிட்டேன்ல. Okay ma'am, native ma'am?
My native is Indore, M P, Madhya Pradesh.
M Madhya Pradesh.
Right.
Love மேரேஜா?
Yes, it is love marriage.
Love மேரேஜா?
Right.
Okay, எப்படி மீட் பண்ணீங்க?
Internet.
எப்படி இன்டர்நெட், ஃபேஸ்புக்கா, ட்விட்டரா, எப்படி?
He just saw my pic, he called me, he spoke to my mother. We came here, they all accepted us and we all accepted them, and we got married in a month only.
Sir, அவங்க சொன்னதை அப்படியே தமிழ்ல சொல்லுங்க சார்.
நான் தான் முதல்ல இனிஷியேட் பண்ணேன். நான் இன்ட்ரெஸ்ட் காமிச்ச அப்புறமா இவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க. அப்புறம் தான் மேரேஜே ப்ரொசீட் ஆச்சு.
அதுக்கு நடுவில் அந்த லவ் போயிட்டு இருந்தது.
ஒரு பதினஞ்சு நாள் தான்.
பதினஞ்சு நாள் அந்த ட்ராக் இருந்தது.
ஆமாம்.
நீங்க தமிழ் தானா சார்?
நான் தமிழ். நான் பிறந்ததெல்லாம் இங்கே தான்.
சென்னையா?
நான் சென்னை.
தமிழ்ல ஏதாவது ஒரு ரெண்டு வரி பேசுங்க மேம் பார்க்கலாம்.
Why a mood?
பையன் வந்து இது மாதிரி நான் ஒரு அதர் ஸ்டேட்ல இவங்க இருக்காங்க, நான் அவங்கள தான் கட்டிக்க போறேன்னு எப்படி அக்செப்ட் பண்ணீங்க நீங்க?
அவனுக்கு பிடிச்சது என்கிட்ட சொன்னான்.
ம்.
நீ பார்த்துக்கோ, நீங்கள் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி ஒரு தாய் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ண்ணா. உங்க பேர் என்னங்கம்மா சொன்னீங்க?
சுஜாதா.
நீங்க இவங்களை பத்தி சொல்லணும்னா ஏதாவது நல்ல விதமா நாலு வார்த்தைகளை சொல்லுங்கம்மா பார்க்கலாம்.
அங்கிள் நல்ல ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப க்ளோஸ்.
ஆ ஓகே ஓகேங்க. ம்
அதனால வெளியே நின்று ஈவினிங்கில் எல்லாரும் பேசின்னு இருப்பாங்க.
என்ன பேசிப்பீங்க அப்படி? ஆ ஓகே.
நல்ல க- வடிவேல் காமெடி, அந்த ஜோக்ஸ் எல்லாம் இது பண்ணிப்போம், சிரிப்போம், அதெல்லாம் உண்டு எப்போதும்.
ஓ ஆ ஏதாவது ஒரு ஜோக் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
மாப்பு வச்சுட்டங்கடா ஆப்பு.
உங்களை பத்தி தான் கம்ப்ளைண்ட் நிறைய வந்துட்டு இருக்கு. ஏ ஏரியால வந்து செ- செவுத்து மேல ஏறி உட்காந்தானா சுட்டி செவுருன்னு சொல்லுவாங்களா அது? ஆ, ஏறி உட்காந்தா ஒரு ஒருத்தர் வர்றதுல எல்லாரையும் கலாய்க்கிறீங்களா? என்ன உங்க கேங் பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எஸ்எஸ் அசோசியேஷன் பேர்.
ஓ, அசோசியேஷன் கேங். ஓ, அது அதுக்கு கூட ஒரு அசோசியேஷன் தான்.
குரூப்பே இருக்குது எங்களுக்கு.
குரூப்பே இருக்கு, வாட்ஸ்அப் குரூப்பே இருக்கு.
ஆமாம்.
அதான் வந்தோடனே ஒரு பத்து போட்டோ அனுப்பியிருப்பாப்லையே உள்ள, டப்பு டப்பு டப்புன்னு அனுப்பி விட்டீங்க.
இப்போ இப்போ இப்போயே அனுப்பிச்சி விட்டேன் எல்லாருக்கும்.
அஹ் சொல்லுங்கப்பா, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றது நல்லா இருக்கா இல்ல அசோசியேஷனோட ஸ்பெண்ட் பண்றது நல்லா இருக்கா?
அசோசியேஷன் தான், அசோசியேஷன் தான்.
அங்கதானா?
ஈவினிங் ஈவினிங் அசோசியேஷன்
ஆமா.
ஆ.
போய் ஸ்பெண்ட் பண்ணுறது, மார்னிங்லாம் வீட்டில் இருக்குது.
ஓ, ஷிஃப்ட் கணக்குல வேலை பாக்குறீங்க நீங்க.
ஆமாம், கம்பெனிக்கு போகிறது கொள்வது.
ஓ, ஓகே ஓகேங்கப்பா. உங்க நேட்டிவ்ப்பா?
நேட்டிவ் காரைக்கால் தான்.
காரைக்கால் தான்.
இது
அம்மா நீ அப்படிங்களா?
அத்தை பையன் மாமா பொண்ணுங்க. ஆ.
இது மாம் நான் அத்தை பையன்.
லவ் மேரேஜா? நீங்களுமா? அதனாலதான் ஒத்துக்கிட்டீங்க போல. திரும்பி பையன் நம்மள கேட்டுருவாப்லையோ அப்படின்னு. ஓகே, அடுத்தது குட்டீஸ் அங்க இருக்காங்க. உன் பேர்ப்பா?
ஷாம்.
நடிக்காத நல்லவன் மாதிரியே வந்ததுல இருந்தே உன்னை பார்த்துட்டு இருக்கேன்.
நான் நடிக்கிறேண்ணா, நான் நல்லவன் இல்லை, நம்பிடாதீங்க.
நல்லவன் இல்லையா, கெட்டவனா? ஆஹ் நீங்க என்ன படிக்கிறீங்க?
செவன்த்து.
செவன்த்து. என்னடா அடிக்கிற மாதிரி பதில் சொல்ற, சிரிச்சுட்டே சொல்ல செவன்த்து.
சிரிச்சுக்கிட்டே வா, பல்லு சரியில்லை.
ஓ, அதுக்காக தான். ஓ, அந்த ரியாக்ஷன் அதுக்காக தானா? சூப்பர் family டாஸ்க்னு ஒண்ணு இருக்குங்கம்மா. அந்த டாஸ்க் தான் விளையாட போறோம். அந்த டாஸ்க் விளையாடலாங்களா? ஓகேவா? எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? ஏன்னா இது super family. நம்ம சூப்பர் family டாஸ்க்ல வந்து டெஸ்டோ டெஸ்ட்ங்கிற கேம் தான் இப்போ நீங்க விளையாட போறீங்க. இந்த டாஸ்க் வந்து வின் பண்ணீங்கன்னா அடுத்தது ஒரு பெரிய கேம் இருக்கு, அந்த கேம் போவோம். நான் இதுல இருக்கிற ஒவ்வொன்றா ஓபன் பண்ணுவேன். அதுக்கு யார் கரெக்டா இருப்பாங்கிறத உங்க ஃபேமிலியில நீங்க தான் சூஸ் பண்ணணும். மொத்தம் ஏழு டாஸ்க் இருக்கு. ஓகேங்களா?
ஓகே.
போலாமா? ரெடி? ஃபர்ஸ்ட் வந்து இது யார் சொல்லலாம்னா, அம்மா நீங்க சொல்லுங்கம்மா யார் கரெக்டா இருப்பாங்கன்னு. ஓபன் பண்ற, படிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டின் துரு துரு என இருப்பவர் யார்? அவர்தானா?
ஒரு இடத்துல உட்கார மாட்டான்.
ஆ, இன்னைக்கு நாங்க உட்கார வச்சுட்டோம்.
டிவி சேனலை மாற்றிகிட்டே இருப்பான். அப்புறம் மா மாடியில் அந்த மேலே இது பண்ணி சர்ருன்னு கீழே இறங்கி இது பண்ணுவான். அது மாதிரி ஒரு நாலஞ்சு வாட்டி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. Very very mischievous.
Okay, அவருக்கு நாங்க இப்ப துரு துருன்னு ஒரு கேம் தர போறோம்.
Okay. Ah okay.
ஓகேங்களா? இதுக்கேத்த மாதிரி நீங்க தான் பண்ணணும். உங்களுக்கான கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு டைம் தருவேன். எவ்வளவு ஸ்பீடா நீங்க வந்து அந்த கப்பை வந்து ஆமா ஆ ஆமா ஆமா டப்பு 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 டப்புன்னு அடுக்கிட்டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ஃபோர் த்ரீ டூ ஒன் அடிக்கிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி இருந்த மாதிரியே வச்சிடணும்.
பிரமிட் மாரி. ஆ, ஆ, ஆ.
போலாங்களா? ஸ்டார்ட். துரு துரு தன்மையை நாங்க பார்க்கணும். Come on come on come on. எங்க போயிட்டு இருக்கு, நீங்க சொல்லுங்க. டென் வந்துருச்சு. Fast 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 fast. திரும்ப அதை க்ளோஸ் பண்ணி கீழே வைக்கணும். Okay okay, super super. செம்மையா பண்ணாங்க. நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க. முடிச்சிட்டீங்க. ஆனா சூப்பர். அடுத்தது டாஸ்க் போயிடலாமா? ரெண்டாவது. ஓகே, இது யார் சொல்லலாம்னா, அப்பா நீங்க சொல்லுங்கப்பா. உங்கள் வீட்டில் பலசாலி யார்? லேடிஸ் தான் வேணும் எனக்கு.
லேடிஸுனாக்க அவங்க.
அம்மா தான். அப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் நான் தர போறேம்மா. நீங்களும் உங்க மருமகளும் விளையாட போறீங்க. அது என்ன டாஸ்க்னா ஆர்ம் ரெஸ்லிங் தான் பண்ண போறீங்க. இப்போ இதே இடத்துல இந்த டேபிள் ஓகேவா உங்களுக்கு?
மாமியாரா மருமகளா? ஸ்டார்ட். மாமியார் தான். பாப்போம் பாப்போம். இதை வந்து ஃபேமிலியில நீங்க சொல்லுங்கம்மா, உங்கள் வீட்டின்
அதிர்ஷ்டசாலியா?
யாரு? அப்படியா, நீங்க தானா? ஏன்?
இல்ல, அவங்களால நெறையா விஷயம் நடக்கும் வீட்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க ஏதாச்சும் வேண்டிக்கிட்டாங்கன்னா, அது கண்டிப்பா நடந்துரும்.
ஆமா, இது உங்களுக்கான அந்த டாஸ்க் தான். ஓகேங்களா? இதுக்குள்ளார வந்து பால் ஒன்று இருக்கும், ஒரே ஒரு கப்பில் மட்டும் பால் இருக்கும், மூணு வந்து எம்டி கிளாஸ் இருக்கும். நான் இப்போ வந்து இதை வந்து உங்களுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா களைச்சி வச்சிருவேன், ரோல் பண்ணி வைப்பேன். எதில் பால் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேம்மா, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? களைச்சி வைக்கிறேன், பால் உள்ளே இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆ, கண்டுபிடிங்கம்மா பார்ப்போம். ஒரே சான்ஸ் தான். அதானா? அதானா? பார்த்துடலாமா?
பாருங்க.
வா, உண்மையிலே அதிர்ஷ்டசாலி தான் நீங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று தரப்போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, Holy Derma skin hair and slimming clinic வழங்கும் கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை அவங்க தர ஐயாயிரம் ரூபாய் கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு நாங்க தரோம்மா. ஓகே, அடுத்தது இப்போ எல்லாம் மேம் சொல்லிட்டோம். உங்கள் வீட்டில் அதிகம் தாக்கு பிடிக்கும், நான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாரா அப்படின்னா அது யாரு? இப்ப நீங்க தானாப்பா? அப்ப உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துடலாம். ஓகேங்களா? உங்க கூட ஒருத்தர் சேர்ந்து விளையாடணும். அதை நீங்க யார் கூப்பிடுறீங்க? பையனும் அப்பாவும். Okay, super. எவ்வளவு நேரம் பிடிக்கிறீங்க, தாக்கு பிடிக்கிறீங்க, இதுதான் மேட்ரு. ஓகேங்களா? பார்க்கலாமா? அப்பாவா பையனா? Three two one.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த
அம்மா கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எவ்வளவு நேரம்னு சொல்லி.
சரி, நான் எங்கள் அப்பா
அப்படியா? அப்பனா வலிக்குதுன்னு அர்த்தம்.
வலிக்கல.
ஆ, வலிக்கல. அப்பா அப்படியா? ரெண்டு பேருமே கைகளை இறக்கிடுங்க. Super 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 super. அடுத்தது பையெல்லாம் நீங்க தான் சொல்லணும். ஓகேவா? உங்கள் வீட்டின் சீரியஸான நபர் யார்?
Who is a serious person in our house?
Daddy.
நீங்க தானா? அது அப்பா தான் சீரியஸா? டென்ஷன் ஆவாரா அப்பா?
He won't laugh simply.
ஓ அப்படியா? இப்ப இப்ப என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருக்காரு, நல்லா சிரிக்கிறாரு.
It will take time to make daddy laugh.
அப்பா சிரிக்கவே மாட்டீங்களாப்பா? ஆனா நாங்க உங்களை சிரிக்க வைக்க போறோம்பா. பாக்கலாங்களா? சேர் போட்டு இங்க உட்காருங்கப்பா, வாங்கப்பா. எவ்வளவு பண்ணாலும் சிரிக்க கூடாதுங்கப்பா நீங்க. ஆனா என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? Okay, ready, three two one start. என்ன புத்தர் மாதிரி உட்காந்துட்டாரு அப்பா. என்னம்மா ஒண்ணும் வேலைக்கு ஆகலையே.
எஃபெக்டே இல்லையா? ஒரு தடவையாவது விட்டு கொடுத்துருக்கலாம்ல நீங்க. இவ்வளோ கல் நெஞ்சமா இருந்துட்டீங்களே, வீட்டு ஃபேமிலிக்காக விட்டு கொடுத்து சிரிச்சிருக்கலாம்ல நீங்க. லாஸ்ட் வந்து சிக்ஸ் மட்டும் எனக்கு, இது ஒன்று மட்டும் நான் வச்சிருக்கேன். கடைசியாக கேம் ஃபைனல் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் எந்த ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலின்னு பார்த்துட்டு இதை நான் பிரிச்சிடுறேன். ஓகேங்களா? நம்ம இது வரைக்கும் super family டாஸ்க் வந்து டெஸ்டோ டெஸ்ட்டில் எல்லாருமே செம்மையாக பண்ணீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நானும் கொடுத்துட்றேன், நீங்களும் கொடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கேமுக்குள்ளே போக போகிறோம். ஓகேங்களா? அந்த கேம் செம்மையாக இருக்க போகுது. ஏன்னா இது super family.
போலாம்.
அப்படிதான் அவர் பண்ணுவாரு. இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் தலையில வச்சுட்டு இந்த பால் வச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்ல, நீங்க அது மாதிரி டான்ஸ்லாம் ஆட தேவையில்ல. இங்க இருக்கிற பால்ஸ் எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொன்றா அந்த பேஸ்கெட்ல போடணும். எயிட்டி செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம் தருவோம். பதினஞ்சு பால் போடணும். ஓகேங்களா? ஓகேவா? போலாமா? Two one start. Come on come on come on. நீங்களும் நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க அவங்கள. பிளேட்டே விழுந்துருச்சு. ஐயோ, பிளேட் கையில வச்சுக்கோங்க, பிளேட் கையில வச்சுக்கோங்க. பாருங்க, சார் தான் கரெக்டா போறாரு. அம்மா பால் எங்க போட்டுருங்க? வாங்க வாங்க வாங்க, பிளேட் கையில வச்சுக்கோங்க, கையில பிடிச்சுக்கோங்க. Super super super. எத்தனை பால்? நாலு அஞ்சு பால். அம்மா அம்மா கரெக்டா போறாங்க.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு, பொன்னமால இட தேடி வரும் நாடு எந்த நாடு?
அள்ளி எடுத்து கொட்டுற மாதிரி கொட்டுறாங்க அம்மா. பாஸ்டா பாஸ்டா வருங்க, டைம் போயிட்டு இருக்கு. எவ்வளவு செகண்ட்ஸ் இருக்கு டைமர்? இருக்கு, பால் இருக்கு, பால் Three two one stop. Super. நல்லா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. Super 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 super. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நீங்க பாலே இல்லாம ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க தெரியுமா? வச்சு தேடிட்டு போயிட்டு வந்தீங்க. அண்ணா வந்து அண்ணா அண்ணா இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வந்தாரு. பாப்பா அவங்களும் நல்லா விளையாண்டாங்க. மேடம் வந்து போயிட்டு பிளேட் உள்ள விழுந்தாங்களா இல்ல அவங்க உள்ள விழுந்துட்டாங்களான்னு தெரியல, தேடிட்டு இருந்தாங்க. சூப்பரா இருந்ததுங்களா கேம்? நல்லா இருந்ததா?
Super super.
இப்போ அடுத்தது நம்ம வந்து யார் கூடன்னா வெங்கட்ரமணி அவங்க ஃபேமிலி கூட தான் இப்போ மோத போறோம். அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு ஃபைனல் கேம்ல நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? முன்னாடி நாகராஜ சார் வீட்டுல போயிட்டு நிறைய கேம்ஸ்ல வச்சு சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ நம்ம இருக்கிறது வெங்கட்ரமணி சார் ஃபேமிலியில இருக்கோம். இப்போ நிறைய கேம்ஸ்ல வச்சு இவங்களோட டீடைல்ஸ்லாம் கலெக்ட் பண்ண போறேன். இப்போ அதுக்கு முன்னாடி உட்காந்துடலாம். ஓகேங்களா? வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க.
First ஒவ்வொருத்தரா இன்ட்ரோ வாங்கிடலாம், ஓகேங்களா? அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா.
என் பேர் ரேவதி. நான் இந்த சூப்பர் ஃபேமிலியை வந்து ஜாயின் பண்ணி நல்லா இது என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக ரொம்ப ஆசை. அதற்கு எஸ்எம்எஸ் பண்ணேன். டக்குன்னு என்னை எங்கள் ஃபேமிலியை செலக்ட் பண்ணிட்டாங்க.
செலக்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம் ஓகே.
ஆமா, நீங்க பேசின விதமே சூப்பரா இருந்ததுமா. அவ்வளோ என்ஜாய் பண்ணி எங்க ஃபேமிலி நாங்க விளையாடணும் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டோம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய கிளாப் பண்ணிடுங்க. அப்பார்ட்மெண்ட்டே வந்து ஒரு குடும்பமா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க அந்த அப்பார்ட்மெண்ட் பத்தி சொல்லுங்கம்மா. நீங்க
இப்போ சூப்பர் ஃபேமிலின்னு சொல்கிறீங்களே சார், இதுதான் சார் சூப்பர் family.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் என்னென்ன உன் வீட்டில் என்னதான் உடனே டக்கு டக்குன்னு நல்ல ஒரு ஹெல்ப்பு.
என் பேர் வெங்கட்ரமணி. நான் பிஎஸ்என்எல் ஆஃபீஸராக இருந்து மதுரை தான் நேட்டிவ் பிளேஸு.
மதுரையை பத்தி எனக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்க
மதுரை வந்து எங்கள் ஏரியாவே கோலன் பட்டம்னு சொல்லுவாங்க. கோலன் வந்து இறந்த இடமே அதுதான்.
அண்ணா.
ஆ.
நீங்க சொல்லுங்க. ஹாய், உங்க நேம்?
சேகர்.
சேகர்.
ஆ.
Okay okay. நீங்க எவ்வளவு வருஷம் ஆகுதுண்ணா சென்னை வந்து?
நான் இங்க சென்னை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம் இருக்கும்.
ஆமா.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
நான் இங்க ஐடில வொர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. உங்க நேம் பிரதர்?
எ என்னோட பேர் பாலாஜி.
பாலாஜி. நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்துட்டு எலக்ட்ரிக்கல் டிசைன் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
டீச்சர் வணக்கம். டீச்சர், என் லைஃப்லேயே வந்து ஒரு பெஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த டைம் சொல்லுவீங்க?
வணக்கம்.
அது
நான் சர்வீஸ் பண்ண டைம் தான். அந்த பள்ளிக்கூடத்த எந்த விஷயத்துலையுமே என்னால் மறக்க முடியாதே.
மறக்க முடியாது. அப்பா உங்க லைஃப்லேயே வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு பெருமையான விஷயம் அது என்னதுங்கப்பா?
ஆமாம் சார்,
அது
மேரேஜ் தான் சார். ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம கூட காசை வந்து கொஞ்சம் ப்ராப்பராக வந்து கணக்கு வச்சு செய்கிறது கிடையாது. இவங்க ரொம்ப சிக்கனமாக இருக்கிறதுனால வந்து பணத்தை எல்லாம் சம்பளம் வாங்கினா கொடுத்துட்றது. கொடுத்துறது கரெக்டாக வந்து எந்த நேரத்துக்கு தேவையோ அந்த நேரத்துக்கு வந்து பணத்தை பணம் உணவு எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னு தெரியாது. எப்படி சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, சரி நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்களா அதில் நான் சேவ் பண்ணி உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலே பெருமையாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்து நாகராஜ் சார் ஃபேமிலியில போயிட்டு கேம்ஸ்லாம் வச்சுட்டு வந்தேன் நான். இப்போ நீங்க ஆப்போசிட்ல யாருக்கு விளையாட போறீங்க அப்படின்னு கேட்டப்போ உங்க ஃபேமிலி தான் சொன்னாரு. அவங்க பயங்கரமா விளையாண்டாங்க. இப்போ நம்ம பயங்கரமா ஜாலியா விளையாட போறோம். கேமுக்குள்ள போயிடலாங்களா? ஏன்னா இது சூப்பர் family. இப்போ நம்ம கேமுக்குள்ளார போக போறோம். கேமுக்கு ரெடியா இல்லாமா? வாங்க போலாம். இப்போ நம்ம ஆட போற கேமோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா துண்டாட்டம். துண்டாட்டம் கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க ஃபேமிலியில நாலு பேர் இந்த கேம் விளையாடுவீங்க. ரெண்டு பேர் ஒரு டவலையும் ரெண்டு பேர் ஒரு டவலையும் பிடிச்சிருப்பீங்க. அங்க இருக்கிற பால்ஸ் எடுத்து ஒன்னு ஒன்னா டவல் மூலியமாவே நீங்க அப்படியே பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணி இங்க இருக்கிற இந்த பேஸ்கெட்ல டமால்னு போடணும். எயிட்டி செகண்ட்ஸ்ல அஞ்சு பால் போட்டீங்கன்னா அடுத்தது ஃபைனல்ல அவங்களோட நம்ம மோதிடலாம். ஓகேங்களா? இந்த கேமோட பேர் துண்டாட்டம். ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? Three two one start. Come on come on come on come on. வாங்க வாங்க வாங்க, போடுங்க போடுங்க. ஆ super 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 super. Come on come on. ஆ அப்படி அப்படி. ஆ உள்ள.
ஆ ஐயோ, படாத இடத்துல போட்டுரும் போல. அப்படிதான் அப்படிதான் வாங்க. ஆ கிடையாது. போடுங்க போடுங்க. Fast fast bro, fast bro, fast. நீங்க எங்க பக்கத்துலயே வந்துட்டு இருக்கீங்க? பின்னாடி போங்க சார். வந்தே போடணும், அங்க இருந்தே போடணும். ஆ ஆ ஃபோர் பால்ஸ். இல்லையே, ஐயோ. ஆ நீங்க கமன் கமன் கம். ஆ இல்ல இல்ல இல்ல, போடுங்க போடுங்க போடுங்க. ஆஹா இல்லையே, அங்க சீக்கிரம். நல்லா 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 பொறுமையா பொறுமையா. சூப்பர் சூப்பர். அதே மாதிரி தான் அதே மாதிரி தான். போடுங்க போடுங்க போடுங்க. நல்லா போட்டீங்க பால. கணக்கு இல்லையாண்ணா? என் மேல பட்டு விழுந்தது கணக்கு இல்ல. அப்ப மூணு தான் போட்டிருக்கீங்க, நாலு போட்டிருக்கீங்க. இன்னும் ஒண்ணு போட்டீங்கன்னா வின்னு. டைம் போயிட்டு இருக்கு. கிடையாது. Six five four three two one win பண்ணீங்க. நல்ல ஒரு பெரிய கிளாப் சார். நம்ம சவால் விடுறோம், நாகராஜ் சார் ஃபேமிலிக்கு சவால் விடுறோம். Super family Venkataramani sir family தான் அப்படின்ட்டு ஃபைனல்ல போய் அவங்க மீட் பண்ண போறோம். சவால் ஃபைனல் கேமுக்கு நம்ம வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி நாகராஜ் சார் ஃபேமிலி செம்மையா கேம் விளையாண்டு ஜெயிச்சாங்க. அதே மாதிரி நம்ம வெங்கட்ரமணன் சார் ஃபேமிலி அவங்களும் பயங்கரமா விளையாண்டாங்க. ரெண்டு ஃபேமிலியும் கூப்பிட்டு ஃபைனல்ல நம்ம யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட சூப்பர் ஃபேமிலிங்கிறத தெரிவிச்சே ஆகணும். அதுக்காக இப்ப அவங்கள கூப்பிட போறோம். Let's welcome Nagaraj sir family. அடுத்தது வெங்கட்ரமணன் சார் ஃபேமிலி, அவங்களையும் கூப்பிட போறோம். Let's welcome Venkataramani sir family. Come on, வாங்க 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 வாங்க. ரெண்டு பேருமே டமால் டுமில்னு நல்லா பட்டையை கிளப்புனீங்க. ஆனா எனக்கு சார் வந்து சொன்னாரு, சார் வெங்கட்ரமணன் சார் சொன்னாரு, இது மாதிரி நாகராஜ் சார் ஃபேமிலிலாம் நான் பாத்துக்கிறேங்க, நம்ம தாங்க நாங்க தாங்க ஜெயிப்போம் அப்படின்னாரு. அது சரி ஓகே அவர் சொல்லிட்டாருன்ட்டு நான் அடுத்தது இவர்கிட்ட வந்து கேட்டா இவர் சொல்றாப்புல, நல்லா சும்மாங்க வெங்கட்ரமணன் ஃபேமிலி நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னாப்புல. இதுக்கு நடுவுல என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. நீங்க ஒரு தடவை ரெண்டு பேர் சவால் விட்டுக்கோங்க. ஆஹ் இந்த சவாலுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த கேம் இருக்க போது. ஃபைனல் கேம்ல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட சூப்பர் ஃபேமிலி. ஓகேங்களா, பாத்துடலாமா? இந்த கேமோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா குளு குளு குலுக்கல். இந்த கேம் நான் ஒரு தடவை உங்களுக்கு விளையாண்டு காமிக்கிறேன். இந்த ஒரு டீமுக்கு மூணு பேர் தான் விளையாடுவீங்க. ஒரு ஃபேமிலியில மூணு பேர் கையிலுமே நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கேல்ல வச்சு கொடுத்துருவேன். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க முடிச்சீங்கன்னா அடுத்தது பாஸ் ஆகி நீங்க, அதுக்கப்புறம் நீங்க, மூணு பேர். அதே மாதிரி அட்டன் டைம்ல ரெண்டு டீமுமே விளையாடுவீங்க. யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ அவங்க தான் சூப்பர் ஃபேமிலி. நான் அதை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படின்னு. அந்த குழு குழு குழுக்கள் நான் பண்ணி காமிக்கிறேன்.
நல்லா கொட்டிடணும்.
இந்த மாதிரி இந்த ஹோல்ல இருந்து வந்து கொட்டணும். ஓகேங்களா, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சார் நீங்க யார் சார், எப்போ வந்தீங்க? அப்படியா, நீங்க என்ன வேணும் இவருக்கு?
Brother lava? Okay okay, super sir. எப்போ நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்களா ஃபேமிலியோட? ஆ அக்கா எப்போக்கா வந்தீங்க? இல்லை இப்போதான் வந்தீங்களா ஃபேமிலியோட? எங்க ஏதாவது வெளியில குயின்ஸ்லாண்டு ஏதாவது போயிட்டு வந்தீங்களா? இல்லை சண்டே ஏதாவது மாங்காடு வரைக்கும் கோவில் போயிட்டு வந்திருக்கீங்களா? ஓகே ஓகே, நல்லா வேண்டிக்கிட்டீங்களா? ஓகே, வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். நீங்களும் வச்சுக்கோங்க. டீமோட சேர்ந்து பயங்கரமா விளையாட போறீங்க. ரெண்டு ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலி யாருங்கிறத காமிக்க போறோம். ஓகேங்களா? குழு குழு குழுக்கள் game start three two one. வா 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 வேற லெவல். அவ்வளவுதான் அவ்வளவுதான். முடிஞ்சு. Next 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 next. வா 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 வா. ஆ அது அப்படி அப்படி. ஆ நல்லா தூக்கி இறக்கு. சூப்பர் சூப்பர். ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சு. மாரியம்மா மாரியம்மா முடிஞ்சா? Super family. Okay super, செமையா பண்ணீங்க. இந்த வாரத்தோட super family Nagaraj sir family. உங்களுக்கு ஒரு champion of Nagaraj sir family. ஏய் ஏய் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு Foliderma skin hair and slimming clinic Coimbatore, Trichy, Chennai வழங்கும் ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்க ஃபேமிலிக்கு. ஓகே, இந்த வாரத்தோட சூப்பர் ஃபேமிலி நீங்க தான். அது மட்டும் இல்ல, இருந்தாலும் இவங்களுக்கும் நம்ம கொடுத்தே ஆகணும் இல்லையா? நீங்களும் எப்பவுமே பெஸ்டா சூப்பர் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலினாவே பெஸ்ட் தான். இது வந்து ஏற்கனவே நான் கடைசியா ஓபன் பண்ணுவேன்னு சொன்னேன். இது வந்து காமனா ரெண்டு ஃபேமிலிக்குமே தான் பெஸ்ட் ஃபேமிலி நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு வவுச்சர் கொடுத்துட்றோம். இந்தாங்க வச்சுக்கோங்க. வா, இந்த வவுச்சர் ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே இருக்கு. இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள gift voucher. Thank you sir, thank you thank you thank you. இதே மாதிரி அடுத்த வாரம் அடுத்த ஏரியால ஒரு வீட்ல செம்மையா ஜாலியா விளையாட போறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன். இது சூப்பர் ஃபேமிலி.